வெற்றிகரமான பத்தாவது ஆண்டில் சஃபா பில்டர்ஸ் உங்கள் இல்லக்கனவை இனிதாக்கிட அணுகுவீர் சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டினம்.
இந்த ஆங்கிள் நீங்க பார்க்கும்போது உங்க கேள்வி மிக முக்கியமான கேள்வி. Elon Musk வந்து இந்த மாதிரி டைம்ல சிரிக்கலாமா? முதல்ல அவர் வந்து சிரித்து கொண்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறார் என்று சொன்னால் இது ஏதோ உள்குத்து அரசியல் எதுவும் இருக்கிறதா என்று நாம வந்து யோசிக்க வேண்டி இருக்கிறது. ஏன்னா அவர் சிரிப்பை வந்து நம்ம கடந்து சொல்றதுக்கே இல்லை. ஏன்னா இப்போ சிரிக்கக்கூடிய நேரம் இது இல்லை. ஏன்னா உலகமே, ஒட்டுமொத்த உலகமே அழுது கொண்டிருக்கிறது. Microsoft யூஎஸ்ஏ, Microsoft யூகே எல்லாம் தலையை பிச்சு கொண்டிருக்கிறார்கள். இன்னும் போனா அங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையான அரௌண்ட் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உடைய எம்ப்ளாயிஸ், Microsoft இருக்கக்கூடிய அறுபதுக்கும் மேற்பட்ட ஆஹ் அதைத்தான் சொல்ல மாட்டிருக்காங்க. ஏன்னா இதை பார்க்கும்போது சைபர் செக்யூரிட்டிக்குடைய அட்டாக்கா தான் தெரிகிறது. இப்போ China வந்து பாதிப்பு இதுல இல்லை. இந்த பாதிப்புகள் வரும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து Mongolian race attack, China, Korea, North Korea, South Korea. பார்லிமெண்ட்ல கூட வந்து பாத்தீங்கன்னா எல்லா டைப்பிங் எங்க எதுல நடக்குதுன்னா Microsoft வேலை நடக்குது. அனைத்து உயர் நீதிமன்றங்கள், நீதிமன்றங்கள், உச்ச நீதிமன்றம் வரைக்கும் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அந்த Microsoft த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் அது வந்து கிராஷ் ஆயிருக்கு. அது இப்போ பயன்படுத்த முடியாத சுச்சுவேஷன் ஆயிருக்கிறது. Modi ஜி வந்து கலக்கி எடுத்துருவாரு. விளங்குச்சா? அது வந்து ஆஹ் என்னத்த சொல்ல சொல்றீங்க? அதாவது அவனே திணறி கொண்டிருக்கிறான். யூகே, யூஎஸ்ஏ வந்து இன்னைக்கு வந்து திணறி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பா வந்து Microsoft த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் இந்தியால மிக பிரபலம். எல்லா ஏர்போர்ட்லயும் வந்து பாத்தீங்கன்னா போர்டிங் பாஸ்ல இருந்து எல்லாமே எங்க கம்ப்யூட்டர் தானே பயன்படுத்துறாங்க.
ம்.
Microsoft ஓஎஸ் பயன்படுத்தக்கூடிய, ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை பயன்படுத்தக்கூடிய அனைத்து கம்ப்யூட்டர்களும் இந்த மாதிரி ரீஸ்டார்ட் ஆகுறதுனால கையால எழுதி கொடுக்குறாங்க.
Oh, it looks like it's gonna start back up.
என்னன்னா திடீர்னு ப்ளூ ஸ்கிரீன் வருகிறது. அந்த கம்ப்யூட்டர் ஓபன் பண்ண உடனே ஸ்கிரீன் வந்து ப்ளூ ஆயிருது. அதுல என்ன சொல்லுதுன்னா, எரர், எரரு, தவறு, உங்களுடைய சிஸ்டம் வந்து ஆட்டோமேட்டிக்கா ரீஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காவே என்ன செய்யுது, கம்ப்யூட்டர் வந்து ரீஸ்டார்ட் ஆகுது. இதனால மிகப்பெரிய பிரச்சனையை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர் விடுதலை சிறுத்தைகளின் மிக முக்கியமான பொறுப்பாளர் திரு Adv Ahamed sahib அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திடீர்னு பாத்தீங்கன்னா Microsoft ஒரு எரர்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்க, இந்தியானா உலகம் முழுக்க ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அது சைபர் அட்டாக்னா அப்படி ஒரு விமர்சனம் போய்கிட்டு இருக்கிறது. என்ன நடக்கிறது? ஏகப்பட்ட ஐடி தொழிலாளர்கள் வெளியேறி இருக்கிறார்கள். ஆஹ் சரி செய்யப்படுமா, சரி செய்யப்படலையா? ஒரு தொழில்நுட்பவாதியா அது என்ன நடக்குது, எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலா இப்போ உலகமே இப்போ ஸ்தம்பித்து கொண்டிருக்கிறது. ஃபர்ஸ்ட் முதல் மணி நேரத்தில் நம்ம அந்த காணொலியை வெளியிடுகிறோம். இப்ப கூட Microsoft இந்த பில்கேட்ஸ், Microsoft கார்பரேஷனுடைய அந்த ஸ்டேட்மெண்ட் தான் நான் படிச்சுட்டு இருக்கிறேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது டேட்டா சென்டர், எங்களுடைய டேட்டா சென்டருடைய பிரச்சனையா, சர்வர் ப்ராப்ளமா, அல்லது நெட்வொர்க் கனெக்டிவிட்டியில எதுவும் ப்ராப்ளம் இருக்கா, அல்லது சாஃப்ட்வேருடைய ஹார்ட்வேர் எதுவும் இஷ்யூஸ் ஆயிட்டா, அல்லது மெயின்டெனன்ஸ் அப்கிரேட் ப்ராப்ளமா, சைபர் அட்டாக்கா, எதுவும் வல்லுநபர் வைரஸ் அந்த மாதிரியான ஒரு ட்ரோஜன் ஹார்ஸ் இந்த மாதிரியான அட்டாக் பண்ணியிருக்காங்களா, செக்யூரிட்டி பிரீச்சஸ் போடணுமா, அல்லது எதுவும் பவர் ஷட் டவுன் ஆயிடுச்சா எங்களுடைய ஏதாவது சென்டர்கள்ல, நேச்சுரல் டிசாஸ்டரா என்னங்கிறது எங்களுக்கு இது பண்ண முடியல. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ ஸ்கிரீன் வருகிறது. அதாவது இதை இந்த இந்த பேட்டியை பா பார்க்கக்கூடியவர்கள் வந்து புரிதலுக்காக சொல்கிறேன். ஒவ்வொரு அந்த உலகத்துல பாத்தீங்கன்னா இப்போ ஆண்ட்ராய்டு கையில வந்து மொபைல் வச்சிருக்கிறோம், ஆண்ட்ராய்டு என்று சொல்கிறோம். ஆண்ட்ராய்டுங்கிறது வந்து ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம். இந்த மொபைலை வந்து நம்ம கான்டாக்டு, அது மாதிரி நம்ம ஒரு ஸ்கைப்புக்கு போகிறோம், அல்லது இந்த மாதிரியான பேட்டி கொடுக்கிறோம், அல்லது வாட்ஸ்அப் டெலிகிராம் யூஸ் பண்றோம்னா அந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் தான் அது இருக்கும் எல்லாமே.
ஓகே.
அந்த மாதிரி கம்ப்யூட்டர்களுக்கும் இருக்கிறது. கம்ப்யூட்டர்களுக்கு வந்து விண்டோஸ், Microsoft விண்டோஸ்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா.
அது நிறைய கிட்டத்தட்ட பத்துக்கு மேற்பட்ட operating system ninety five ninety எயிட்லாம் பார்த்துருக்கோம். இப்போ வந்து விண்டோஸ் லெவன் டென்லாம் வந்துட்டு. அது போல வந்து ஆப்பிள், இந்த ஆப்பிள் ஐபோன் யூஸ் பண்ற மாதிரி இருக்கு. அதே மாதிரி கம்ப்யூட்டர்ல ஆப்பிள் ஆப்பிளுடைய அந்த லேப்டாப்புகள்ல, அதாவது பிசிகளுக்கு யூஸ் பண்ணக்கூடிய, அந்த சர்வர்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய Apple iOS, Mac I Mac ஓஎஸ்ன்னு சொல்லுவாங்க, மெக்கின்டோஸ் சொல்லுவாங்க. அது போல லினக்ஸ் இருக்கு, லினக்ஸ் இருக்கு, யூனிக்ஸ் இருக்கிறது, இது போன்ற நிறைய ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ஸ் இருக்கிறது. இதுல பெரும்பான்மையான கம்ப்யூட்டர் உலகத்துல கோடிக்கணக்கான கம்ப்யூட்டர்ஸ் வந்து பயன்படுத்தக்கூடிய ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வந்து Microsoft ஆப்ரேட்டிங் சிஸ்டம். அதனாலதான் Microsoft கம்பெனி முப்பத்தி ரெண்டாயிரம் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி யூஎஸ் டாலர் உள்ள கம்பெனி.
ஓ.
முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி யூஎஸ் டாலர்னா நீங்க வந்து இந்தியா மணிக்கு பாத்துக்கிறீங்க. அப்ப அவ்வளவு வந்து பொருளாதாரத்திலோட வலிமை பெற்ற நம்பர் ஒன் கம்பெனி.
ஓகே.
இந்த கம்பெனியில இருக்கக்கூடிய Microsoft ஓஎஸ் சொல்லக்கூடிய ஆப்ரேட்டிங் சிஸ்டத்துல ஒரு ப்ராப்ளம் காலை இந்த ஒன் ஹவருக்கு முன்னாடியில இருந்து என்னன்னா திடீர்னு ப்ளூ ஸ்கிரீன் வருகிறது. அந்த கம்ப்யூட்டர் ஓபன் பண்ண உடனே ஸ்கிரீன் வந்து ப்ளூ ஆகிறது.
ஓ.
அதுல என்ன சொல்லுதுன்னா எரர், எரரு, தவறு, உங்களுடைய சிஸ்டம் வந்து ஆட்டோமேட்டிக்கா ரீஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யுது, கம்ப்யூட்டர் வந்து ரீஸ்டார்ட் ஆகுது. இதனால மிகப்பெரிய பிரச்சனையை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பா பாத்தீங்கன்னா ஏர்லைன்ஸ், ஏர்போர்ட், இருபத்தைந்து நாடுகளுடைய ஏர்போர்ட்ஸ் இப்ப வந்து ப்ராப்ளத்துல இருக்கு.
ம்.
எல்லாம் வந்து குறிப்பா டெல்
எந்தெந்த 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 துறைகள்ல ரொம்ப பாதிக்கப்படுதுன்னு சொல்லுங்களேன்.
குறிப்பா ஏர்லைன்ஸ் எல்லா ஏர்போர்ட்லயும் வந்து பாத்தீங்கன்னா போர்டிங் பாஸ்ல இருந்து எல்லாமே எங்க கம்ப்யூட்டர் தானே பயன்படுத்துறாங்க.
ம். ம்.
Microsoft ஓஎஸ் பயன்படுத்தக்கூடிய ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை பயன்படுத்தக்கூடிய அனைத்து கம்ப்யூட்டர்களும் இந்த மாதிரி ரீஸ்டார்ட் ஆகுறதுனால கையால் எழுதி கொடுக்குறாங்க. அது போல வந்து பேங்க், குறிப்பா சவுத் ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய கேபிடெக் பேங்க் இழுத்து பூட்டிட்டாங்க இன்னைக்கு.
ஓ.
இதுக்கு மேல பேங்க் ஆப்ரேஷன் இல்லைன்னு அது கிட்டத்தட்ட நூத்துக்கு மேற்பட்ட பேங்க்ல அஃபெக்ட் ஆயிருக்கு ஆப்பிரிக்கால மட்டுமே. அது போல பாத்தீங்கன்னா நம்ம டெல்லி மும்பை ஏர்போர்ட்ல வந்து ரொம்ப டிசாஸ்டர்ஸ், கையால எழுதி கொடுத்துட்டு இருக்காங்க போர்டிங் பாஸ்ல அன்னையில இருந்து ஒன்னு ஒன் ஹவரா.
ஓ.
பெர்லின் ஏர்போர்ட், ஆம்ஸ்டர்டாம் ஏர்போர்ட்டு, ஸ்பெயின்ல உள்ள எல்லா ஏர்போர்ட்டுகளும் வந்து இப்போ பரபரப்பான சூழ்நிலையில இருக்கு. எமர்ஜென்சி சர்வீஸ் இருக்கு பாருங்க. இப்போ நம்ம நூத்தி எட்டுன்னு சொல்லி நம்ம அடிச்சோம்னா ஆம்புலன்ஸ் வருதுல, இது போது வேர்ல்டு எமர்ஜென்சி சர்வீஸ் எல்லாம் இருக்கு, நைன் ஒன் ஒன் இந்த மாதிரிலாம் இருக்குது.
ம்.
அதெல்லாம் இப்போ ஸ்தம்பித்து போய் இருக்கிறது. அது போல பாத்தீங்கன்னா பிரஸ், ஸ்கை நியூஸ், அப்புறம் A B C news channel, Australian T V network. ஆஸ்திரேலியால வந்து டிவி நெட்வொர்க் நெட்வொர்க்கே வந்து பெரிய பாதிப்பு ஏற்படுத்தி விட்டது. நீங்க லைவ்லாம் பண்ணி நிறுத்தி இருக்கிறாங்க. இதே மாதிரி நிறுத்தி ஹெல்த் சர்வீசஸ் இங்கிலாந்துல இருக்கக்கூடிய டெலிகம்யூனிகேஷன்ஸ்லாம் பாதிப்பு ஏற்படுத்தி இருக்கிறது. இது என்னன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த கம்ப்யூட்டர் ரீஸ்டார்ட் ஆகுறதுனால உள்ள அந்த இஷ்யூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்க அதை பார்த்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
இல்ல, ஒரு முதல்விட தகவல் எடுத்துக்கிறேன். இதனால பாதிப்புகள் அரசுக்கு, எல்லா அரசுகளுக்கும் பாதிப்பு போல தெரிகிறது. இப்ப குறிப்பா இந்திய கவர்மெண்ட்டுக்கும் இது பெரிய பாதிப்பா தான் இருக்கும். அப்ப இது குறிப்பாக Modi அரசியல் என்ன நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கிறது? இதுல எதுவும் வேற குளறுபடி எதுவும் இருக்கா?
Digital India Modiji வந்து கலக்கி எடுத்துருவாரு. அது வந்து ஆஹ் என்னத்த சொல்ல சொல்றீங்க? அதாவது அவனே திணறி கொண்டிருக்கிறான். யூகே யூஎஸ்ஏ வந்து இன்னைக்கு வந்து திணறி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பா வந்து Microsoft த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் இந்தியால மிக பிரபலம்.
ம்.
அனைத்து மாநிலங்களில் உள்ள எல்லா கம்ப்யூட்டர்களிலும் வந்து எம்எஸ் வேர்டு எக்ஸல் இல்லாம இருக்காது. Microsoft வேர்டு இல்லாம அதை வந்து எந்த லெட்டருமே டைப் பண்ண நம்ம மாட்டுவோம், எல்லாமே வேர்டில் தான் டைப் பண்ணிக்கிறோம். இந்தியா ஃபுல்லா இருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனா ஒன்றிய அரசினுடைய பார்லிமெண்ட்ல கூட வந்து பாத்தீங்கன்னா எல்லா டைப்பிங் எங்க எதுல நடக்குதுன்னா Microsoft வேலை நடக்குது. அனைத்து உயர் நீதிமன்றங்கள், நீதிமன்றங்கள், உச்ச நீதிமன்றம் வரைக்கும் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அந்த Microsoft த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் அது வந்து கிராஷ் ஆயிருக்கு, அது இப்போ பயன்படுத்த முடியாத சுச்சுவேஷன் ஆயிருக்கிறது. அது போல வந்து அவுட்லுக் இமெயில் பண்றாம்ல, Microsoft அவுட்லுக் இமெயில் அது அதுவும் ஸ்டாப் ஆயிருக்கிறது. அது போல டீம்ஸ் சொல்லக்கூடியது, டீம்ஸ்ன்னு சொன்னால் இப்போ விசி மூலமாக அந்த மாதிரியான உரையாடல்கள் நடத்துவோம். இப்போ நம்ம ஸ்கைப்ல பேசுற மாதிரி டீம்ஸ்னு இருக்கு. அது முக்கியமா ஆஹ் இதுல கோர்ட்டுகள்ல, சுப்ரீம் கோர்ட்ல, ஹை கோர்ட்டுகள்ல வந்து நடக்கக்கூடிய விவாதங்கள்ல நம்ம பங்கேற்கிறதா இருந்தா நம்ம போக முடியாம இருக்கும் பிசிக்கலா. அதை வந்து நம்ம என்ன செய்வோம், ஆமா, அந்த மாதிரியான வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக இணைக்கக்கூடிய டீம்ஸ்.
ஆன்லைன்.
அப்ப அது பயன்படுத்த முடியாத சுச்சுவேஷனா இருக்குது.
ம்.
ஸ்கைப் உங்களுக்கு தெரியும், ஸ்கைப் பயன்படுத்த முடியல. ஒன் டிரைவ், நம்ம இமெயில்ல வரக்கூடிய பெரிய பெரிய அட்டாச்மெண்ட்லாம் வந்து நம்ம டிரைவ்ல வந்து சேவ் பண்ணுவோம். இப்ப அந்த டூல்லாம் வந்து அஃபெக்ட் ஆயிருக்கிறது.
ம்.
இது உண்மையிலேயே ஒரு வைரஸ் அட்டாக்கா என்னங்கிறது தெரியல. ஆனா Microsoft இந்தியா இன்னுமே வந்து வாய் திறக்கல.
ஏன்னா கவர்மெண்ட் எந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணுன்னு தெரியவில்லை. மற்ற நாடுகள் ஜப்பான்லாம் ரொம்ப குயிக்கா வந்து அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க. சிங்கப்பூர் ரொம்ப குயிக்கா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அதுல பிரச்சனையான அந்த ஏர்போர்ட் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த ஏர்போர்ட்ல எல்லாம் வந்து இப்போ பிரச்சனையா இருக்கு, நாங்க என்ன சால்வ் பண்ணிட்டு இருக்கோங்கிற லிஸ்ட் அவுட் கொடுத்துருக்காங்க. அது பார்க்கும்போது ரொம்ப ஒரு மோசமான சுச்சுவேஷன் தான். American Airlines, Delta Airlines, United Airlines, Frontier Airlines, Frontier Airlines, Allegiant, அப்புறம் Ryan Air, Air France, Cathay Pacific, இந்த மாதிரியான ஒரு ஒரு பதிமூன்று ஏர்லைன்ஸ் வந்து அவங்க நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. நாங்க வந்து அன்சேஃபா இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏர்போர்ட்ஸ் ஏர்போர்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் பொசிஷன்ல நியூ டெல்லி இருக்குது. நியூ டெல்லியில முழு முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல Microsoft தான் யூஸ் பண்றாங்க, அந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் தான் யூஸ் பண்றாங்க. ரெண்டாவது சென்னை இருக்கிறது. நியூ டெல்லி, சென்னை, பெங்களூரு, மும்பை, ஹைதராபாத், ஜெய்ப்பூர், முதல் ஆறு ஏர்போர்ட் வந்து இந்தியா ஏர்போர்ட்டுகள் தான் வந்து அந்த பாதிப்புல இருக்கிறாங்க. அப்புறம் ஏழாவது பெர்லின், பராகுவே, ஆம்ஸ்டர்டாம், மேண்ட்ரிடு, இப்படி சிட்னி, ஹாங்காங், லிஸ்பன், சிங்கப்பூர் ஒரு பதினெட்டு ஏர்போர்ட்டுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் வெளியாக இருக்கிறது. பார்க்கலாம், ப்ளூ ஸ்கிரீன் ஆஃப் டெத் என்று சொல்கிறார்கள். ப்ளூ அதாவது நாங்க வந்து ரிப்பீட்டட்லி ரீஸ்டார்டிங், ஆட்டோமேட்டிக்கா ரீஸ்டார்டிங் தான் இருக்கு. அப்போ எதுவுமே நம்ம ஆப்ரேட் பண்ண முடியாது, எதையுமே கவனிக்க முடியாத சுச்சுவேஷன். ஸ்டாக் மார்க்கெட்ஸ், இப்போ ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் வந்து நிறைய பாதிப்பை ஏற்படுத்திருக்கிறது. நீங்க கேட்ட கேள்வி, அது Modi ஜி உள்ள இறங்கிட்டாருன்னா எல்லாத்தையும் சால்வ் பண்ணிடுவாரு. அமாரா ஹே படா படா ஹே மரா தேஸ் ஹேன்டுவாரு சொல்லிட்டு எல்லாம் வந்து கம்ப்யூட்டருடைய சுவிட்சை ஃபுல்லா வயரை குடிச்சு இழுத்துட்டு அவங்க அன்பிளக் ஆகிட்டு சுவிட்சை ஆஃப் பண்ணிருங்க, எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆயிரும், டீ டீ சாப்பிட போவோம்னு சொல்லி பிரேக் விட்டுருவாரு ஒரு நாளைக்கு. இதை எப்படி சால்வ் பண்ணுவார் Modi ஜி?
இந்த சூழல்ல வந்து இப்ப அர குறிப்பாக ஒன்றிய அரசு பாத்தீங்கன்னா ஒரு அவசர கூட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். அடுத்த முடிவு என்ன செய்யலாம்ட்டு அது சரியான பதில் கிடைத்திருக்கிறதா? என்ன முடிவு நோக்கி போக வாய்ப்பு இருக்கு?
இல்ல இப்ப உட்கா இப்பதான் அந்த டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட் உட்கார்ந்து இருக்கிறாங்க, அமர்வுல இருக்கிறாங்க. மத்திய அரசு ஒன்றிய அரசு வந்து விமான சேவை பாதிக்கப்பட்டு விட்டதுங்கிற ஒரு புகார் வந்த உடனேவே Microsoft ரீஜனல் ஹெட், அங்க இந்தியன் ஹெட்டை கூப்பிட்டு கேட்கும்போது இது வந்து வைரஸ் அட்டாக் இல்லை, எங்களுடைய பேட்ச் ஒர்க் இது நம்மளே சொல்றாங்க. உதாரணமா ப்ளூ ஸ்கிரீன் எப்போ வரும்னா கிராஷ்ல தான் வரும். இந்த சாஃப்ட்வேர்ல இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியும். எப்போ ப்ளூ ஸ்கிரீன் வரும்னா ஒரு ஹார்ட் டிஸ்க் கிராஷ் ஆயிட்டுன்னு வைங்க, அப்போ இந்த ப்ளூ ஸ்கிரீன் வரும். அல்லது வந்து உள்ள இருக்கக்கூடிய ஒரு பேட்ச் ஒரு டவுன்லோட் பண்ணிக்கிறோம், புதுசா இருக்கக்கூடிய ஒரு அந்த உதாரணமா நீங்க வாட்ஸ்அப் எடுத்துக்கிட்டா தெரியும், வாட்ஸ்அப் வெர்ஷன் ஒன் டூ த்ரீன்னு இருக்குல்ல, அப்கிரேட் பண்ணுவோம்ல, அதே மாதிரி Microsoft டுக்கு பேட்ச் கொடுப்பாங்க.
ஒவ்வொரு காலகட்டத்திலையும் one month every two two வீக்ஸ்ல வந்து புதுசா அப்டேட் பண்ணதுக்கு அப்கிரேட் பண்ணதுக்கு பேட்ச் கொடுப்பாங்க. அதை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணணும். அந்த மாதிரி டைம்ல வந்து உங்களுடைய ஹார்ட்வேருக்கும் அந்த Microsoft ஓஎஸ்ல போட்ட அது இருந்து கம்பேட்டிபிளா இல்லைன்னா அப்போ நீங்க ஒரு ப்ளூ ஸ்கிரீன் உங்களுக்கு வரும். இது போன்று வைரஸ் அட்டாக் வருது வைங்க, அந்த மாதிரி டைம்ல கூட என்ன ஆகும்னா ஒரு இத மாதிரியான உங்களுடைய ட்ரோஜன் ஹார்ஸ் இந்த மாதிரியான ஒரு வைரஸ் வந்து அட்டாக் இருக்கு. அப்போ அந்த வைரஸ் ஆன்டி வைரஸ் சாஃப்ட்வேர் நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருப்போம். Microsoft லேயே இன்பில்டாக இருக்கிறது, காஸ்பர் ஸ்கை இருக்கிறது, அதே மாதிரியான நாட்டன் ஆன்டி வைரஸ் இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய இருக்கு. அப்ப இதே மாதிரியான ஆன்டி வைரஸ் வந்து அந்த வைரஸ் வந்து கில் பண்ணிடும், சால்வ் பண்ணும். சில விஷயங்களுக்கு வந்து அந்த ஆன்டி வைரஸை தாண்டி இருக்கக்கூடிய அந்த மாதிரியான ஒரு வார்ம் இருக்கும்போது அப்போ Microsoft நோட்டீஸ் வெளியிடுவாங்க, நீங்க இந்த பேட்சை டவுன்லோட் பண்ணுங்க சரியா போகணும். ஆனா இது என்னன்னே தெரியலையே, இது வந்து சாசர் அட்டாக்கா?
ஓ
சாசருங்கிற ஒரு வைரஸ் வந்து அட்டாக் ஆச்சு டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் ஒன்ல பார்த்தீங்கன்னா ஆஹ் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஆஹ் சிஸ்டம்கள் வந்து அப்படி ஸ்தம்பித்து போய் நின்றது வேர்ல்டு வைடா. ஆனா இது என்னன்னா ஆட்டோமேட்டிக் ரீஸ்டார்ட் ஆயிட்டு இருக்குன்னா ஏதோ ஒரு ஒரு கான்ஃபிளிக்ட் தான் அது.
இல்ல, ஒரு அல்ல, இது சைபர் அட்டாக்ன்ற கோணத்திலையும் பார்க்கலாமான்னு கேக்குறேன்.
ஆஹ் அதைத்தான் சொல்ல மாட்டிருக்காங்க. ஏன்னா இதை பார்க்கும்போது சைபர் செக்யூரிட்டிக்குடைய அட்டாக்கா தான் தெரிகிறது. இப்போ China வந்து பாதிப்பு இதுல இல்ல. இந்த பாதிப்புகள் வரும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து Mongolian race attack, China, Korea, North Korea, South Korea இவங்கெல்லாம் வந்து எப்பவுமே வந்து என்ன பண்ணுவாங்க, Microsoft அட்டாக் பண்ணுவாங்க, செக்யூரிட்டி த்ரெட் இப்படிலாம் என்று சொல்வார்கள். இப்ப China இன்னும் வாய் திறக்கவில்லை, அந்த மாதிரியான அட்டாக் பண்ணிட்டாங்க, எதிரி நாடுகளுடைய அட்டாக் ஆகிடுச்சு, அந்த மாதிரியான தகவல் இன்னும் வெளியே வரவில்லை. ஏன்னா வேர்ல்டு ஃபுல்லா அது பாதிக்கப்பட்டிருக்குது. ஒண்ணு இது வைரஸ் அட்டாக்காக இருந்தா இது சொல்லியிருப்பார்கள். ஆனா இது என்னன்னா அந்த ப்ளூ ஸ்கிரீன் வரும்போது வந்து ஆட்டோமேட்டிக்கா ரீஸ்டார்ட் ஆகும்போது நம்முடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்து கண்டிப்பாக இது மேக்சிமம் ஒரு ட்ரோஜன் ஹார்ஸ் ஆகவும் ஒரு வைரஸாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனால் Microsoft வந்து அதை தெளிவுபடுத்த வேண்டும். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்கைப் போன்று த்ரீ சிக்ஸ்டி போன்று இப்ப பவர் பிஐ இருக்குது, பிசினஸ் இன்டெலிஜென்ட் டூல். அது என்ன ஒரு ரீட் ரீட் ஒன்லி இது மாதிரி இருக்கு, நம்ம எதை டைப் பண்ண முடியாது, ரீட் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி ஒரு மோட்ல இருக்குது. அப்போ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கன்ஸ்ட்ரக்டிவா வந்து டிஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்களா, ரெகுலர்லி இர்ரெகுலர் சொல்லுவாங்க அந்த மாதிரி. இது வந்து புரியுது, அதை வந்து விளக்குவதற்கே வந்து தனி எக்ஸ்பர்டைசைஸ் வேணும். அதுல Microsoft தான் விளக்க வேண்டும். இதுல இதுல இந்தியா வந்து ஏன் நெருக்கடிக்கு உள்ளா இருக்குன்னா, இந்தியா வந்து பெரும் பாதிப்புக்கு உள்ளா இருக்கு. அதாவது ஒன்றிய அரசு வந்து உடனடியாக அந்த கூட்டத்தை கூட்டி என்னையா நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்ன பதில் வருதுங்கிறது பார்ப்போம்.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, தொழில் அதாவது ஆன்லைன் குறிப்பாக விண்கல தொழில்நுட்பத்துல உச்சாணி கொம்பில் இருக்கக்கூடிய Elon Musk வந்து இதை பார்த்து சிரித்து கொண்டிருப்பது போல் படங்கள் நேர லைவா போயிட்டு இருக்கு. Twitter லயும் அது, அதாவது எக்ஸ் வலைத்தளத்துல பெரிய அது ஒரு பேசும் பொருளா இருக்கு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது சேர்த்து?
இதெல்லாம் அரசியல்ல சாதாரணமப்பா அப்படிங்கிற மாதிரி கடந்து செல்ல வேண்டியதான். அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமப்பா அப்படின்னு Elon Musk சிரிக்கிறார் என்றால் அதை நாம் வந்து அதை அரசியல் படுத்த தேவையில்லை, அதை லிங்க் பண்ண தேவையில்லை.
அதை சொல்லி முடிச்சிருவோம்.
ஏன்னா உலகமே, ஒட்டுமொத்த உலகமே அழுது கொண்டிருக்கிறது. Microsoft யூஎஸ்ஏ, Microsoft யூகே எல்லாம் தலையை பிச்சு கொண்டிருக்கிறார்கள். இன்னும் போனா அங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையான அரௌண்ட் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உடைய எம்ப்ளாயிஸ், Microsoft இருக்கக்கூடிய அறுபதுக்கும் மேற்பட்ட சதவீதமான ஊழியர்கள், பணியாளர்கள், அங்க இருக்கக்கூடிய உயர் அதிகார பொறுப்புல இருக்கக்கூடியவங்க வந்து எல்லாம் இந்தியர்கள் தான். Microsoft டா இருந்தாலும் அதை வந்து இயக்குவதே இந்திய மூளைகள் தான் இயக்குகிறது. அந்த அடிப்படையில தான் இந்தியா வந்து கொஞ்சம் நெருக்கடி உள்ளா இருக்கிறது. இல்ல, நீங்க கேட்ட கேள்வி மிக முக்கியமான கேள்விதான். உங்களுடைய பார்வை வந்து ஒரு முக்கியமான ஒரு பார்வை தான். ஏன்னா Microsoft டுக்கு வந்து தொழில் ரீதியான போட்டிகள் நிறைய இருக்கிறது. இன்றையுமே வந்து ஆப்பிள் ஐஓஎஸ் வந்து பாத்தீங்கன்னா மேக்கின்டோஸ் மேக் சிஸ்டம் வந்து Microsoft டை வந்து இன்னும் முந்த முடியவில்லை. என்னதான் யூனிக்ஸ் லினக்ஸ் பிளாட்ஃபார்ம் வந்தாலும் கூட Microsoft அளவுக்கு பிரபலம் இல்லை. இந்த ஆங்கிள் நீங்க பார்க்கும்போது உங்க கேள்வி மிக முக்கியமான கேள்வி. Elon Musk வந்து இந்த மாதிரி டைம்ல சிரிக்கலாமா? முதல்ல அவர் வந்து சிரித்து கொண்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறார் என்று சொன்னால் இது ஏதோ உள்குத்து அரசியல் எதுவும் இருக்கிறதா என்று நாம வந்து யோசிக்க வேண்டி இருக்கிறது. ஏன்னா அவர் சிரிப்பை வந்து நம்ம கடந்து சொல்றதுக்கே இல்லை. ஏன்னா இப்ப சிரிக்கக்கூடிய நேரம் இது இல்லை. எல்லாரும் சேர்ந்து வந்து நாட்டுல அந்த உலகத்துல இருக்கக்கூடிய அந்த கம்ப்யூட்டர் கணினியுடைய அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும். அதை நம்ம என்ன பண்ணணும்னா அதுக்கு வந்து துணை நிற்க வேண்டும். இந்த ஒரு துக்கமான டைம்ல வந்து சிரிக்கிறாருன்னா அப்ப அது அது அரசியல் பண்ற மாதிரிலாம் இருக்கிறது. அப்ப அவர் வந்து இந்த பிரச்சனைக்கு வந்து அவர் தான் காரணமா, அவர் ஏதோ வந்து உள்குத்து வேலை பார்த்திருக்கிறாரா, இந்த கிராஸ்ல வந்து அவருடைய கை எதுவும் இருக்கிறதா என்றெல்லாம் யோசிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய ஸ்பேஸ் ரிசர்ச் ரிசர்ச் சென்டர்கள்ல மேக்சிமம் பாத்தீங்கன்னா Microsoft ஓஎஸ் தான் பயன்படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு நாட்டுல சர்வதேச அளவுல இருக்கக்கூடிய அனைத்து செயற்கைக்கோள்களையும் கட்டுப்பாட்டு மையங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த Microsoft டுடைய ஓஎஸ் நம்பிக்கை நம்பகத்தன்மையக்கூடிய இதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட நேரத்துல ஸ்பேஸ் எக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரியான ஒரு விண்வெளி துறையில ஆய்வுல இருக்கக்கூடிய Elon Musk உடைய கம்பெனி இதுல எதுவும் கை வைத்து விட்டதா என்பதை வந்து விசாரணை தான். நம்ம சந்தேகத்தை வெளிப்படுத்தி அவரை வந்து குற்றவாளி கூட நிறுத்த நிறுத்த வேண்டாம். அதே நேரத்துல அவரை சிரிச்ச தவறு, சிரிச்சு கூட இருக்கக்கூடாது. அப்ப இதையெல்லாம் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். என்னங்கிறது வந்து இன்னும் ஒரு சில மணித்துளியில வந்து வெளியே வந்துவிடும். தொடர்ச்சியா செய்தி வந்து கொண்டிருக்குது. ஒன்றிய அரசு, இந்திய அரசு உட்கார்ந்துட்டாங்க, அமர்ந்து விட்டார்கள், ஆஹ் வந்து எக்ஸ்பர்ட்டோட உட்கார்ந்து இருக்கிறாங்க, தீர்வை கண்டு விடுவோம், நிலைமை மோசமாய் கொண்டிருக்கு இப்படி எல்லாம் சொல்லி கொண்டிருக்காரு. என்ன நடக்குங்கிறது பார்ப்போம்.
ஓகே, இந்த ஒரு உலகமே ஸ்தம்பித்திருக்கிற ஒரு தொழில்நுட்ப தகவல் தொழில்நுட்பத்துல ஒரு பெரிய பின்னடைவை சந்திப்பதாக நம்ம கருதுகிறோம். என்ன நடக்குது என்று தெரியவில்லை, என்ன நடக்கும் என்றும் புரியவில்லை. அப்படியே அநேகமாக இப்படி ஆன்லைன் பெற்று எடுக்க முடியுமா என்று கூட பிற்பகல் புரியவில்லை. இருந்தாலும் உங்களுடைய விவாத சூழலை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுகிறேன். விவாத சூழல் அறக்க நேரம் விரும்புகிறேன்.
நன்றி.